நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
சென்னை மயிலாப்பூர் விசாலாட்சி தோட்டம் வாரன் ரோடு பகுதியில் உள்ள வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் வசித்து வந்தவர் 19 வயது திருநங்கை ரக்ஷிதா. இவரது பெயர் மாற்றப்பட்டுள்ளது. இவர் கடந்த 7ஆம் தேதி இரவு வீட்டருகே நடந்து சென்று கொண்டிருந்த போது அந்த வழியாக மதுபோதையில் வந்த அதே பகுதியைச் சேர்ந்த 57 வயதான காவலாளி சேகர் என்பவர் திருநங்கையை தடுத்து நிறுத்தி எப்படி இருக்கிறாய் என கேட்டுள்ளார். இதனால் இருவருக்குள்ளும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் போதையில் திருநங்கையிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த திருநங்கை முதியவர் சேகரை அடித்து உதைத்து சுவரின் மீது மோதியதில் அவர் இரத்த வெள்ளத்தில் மயங்கி விழுந்தார். இதனை பார்த்த திருநங்கை அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார். மறுநாள் 8ஆம் தேதி காலை சுமார் 10 மணி அளவில் அவ்வழியாக சென்ற பொதுமக்கள் சேகர் இரத்த வெள்ளத்தில் மயங்கி கிடப்பதை பார்த்து உடனே 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் கொடுத்தனர். பின்னர் அங்கு வந்த ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் சேகரை மீட்டு சிகிச்சைக்காக ராயப்பேட்டை மருத்துவமனையில் சேர்த்தனர். பின்னர் மருத்துவமனை நிர்வாகம் அளித்த தகவலின் பேரில் அபிராமபுரம் போலீசார் மருத்துவமனை விரைந்து சென்று விசாரணை நடத்தினர். இதற்கிடையே சேகர் மேல் சிகிச்சைக்காக KMC மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் சேகர் குடும்பத்தார் அளித்த புகாரின் பேரில் திருநங்கை ரக்ஷிதா மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. விசாரணையில் சேகர் தன்னிடம் தவறாக நடக்க முயன்றதாக தெரிவித்ததுடன் இதுகுறித்து திருநங்கை ரக்ஷிதாவும் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் சேகர் மீதும் பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சேகர் 12ஆம் தேதி இரவு சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். தங்களது வீட்டுக்கு வந்து சிறுவயதில் இருந்தே திருநங்கை விளையாடிக் கொண்டிருப்பார் எனவும் தனது அண்ணன் சேகர் கிண்டல் செய்ததால் தாக்கி கொலை செய்ததாகவும் இறந்த சேகரின் தங்கை தேவி குற்றம் சாட்டியிருக்கிறார். பின்னர் திருநங்கை தனது வீட்டுக்கு வந்து தெரியாமல் நடந்துவிட்டதாக கூறியும் சிறைக்குச் சென்றால் தனது வாழ்க்கை வீணாகிவிடும் என காலில் விழுந்து கெஞ்சியதாகவும் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து போலீசார் இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றம் செய்து திருநங்கை ரக்ஷிதாவை கைது செய்தனர். பின்னர் விசாரணை முடிந்து திருநங்கையின் ஆதார் கார்டை பார்த்தபோது 17 வயது என குறிப்பிடப்பட்டிருந்ததால் அவரை கூர்நோக்கு இல்லத்தில் சேர்த்தனர். பின்னர் திருநங்கையின் பள்ளி சான்றிதழ்களை ஆய்வு செய்தபோது அதில் 19 வயது என்பது தெரிய வந்தது. பின்னர் திருநங்கை ரக்ஷிதாவை சைதாப்பேட்டை மாஜிஸ்ட்ரேட்டிடம் ஆஜர்படுத்தி பாலின சான்றிதழை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் பெற்றுக் கொடுக்க சென்றபோது அங்கு பரிசோதனை இல்லை என்பதால் உடற்தகுதி சான்றிதழ் வைத்து ஆண் பாலினம் என சான்றிதழ் அளித்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து வருகிற 26ஆம் தேதி வரை திருநங்கையை நீதிமன்ற காவலில் புழல் சிறையில் அடைக்க சைதாப்பேட்டை மாஜிஸ்ட்ரேட் உத்தரவிட்டிருக்கிறார். சிறு குழந்தையாக சேகரின் வீட்டுக்கு வரும்போதே அவர் திருநங்கையிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறினாரா? அதைத் தொடர்ந்து தற்போது கிண்டல் செய்யும் போது அந்த ஆத்திரத்தில் சேகரை திருநங்கை கொடூரமாக தாக்கினாரா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் யாரையுமே கேலி கிண்டல் செய்வது குற்றம். அப்படியிருக்க பாலின ரீதியாக ஒடுக்கப்பட்டு குடும்பத்தாரால் கைவிடப்பட்டு வாழ்க்கையில் நிர்கதியாக நிற்கக்கூடிய திருநங்கைகளை கேலி கிண்டல் செய்வது பெருங்குற்றம். யாரும் அப்படி ஈடுபடக்கூடாது. மீறி ஈடுபட்டால் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் எனவும் காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்தனர். பாலிமர் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் சரவணன்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.